இப்போ நீங்கள் கிளச்சு ஃபுல்லாக பிடிச்சிட்டிங்க.
ம்.
ஆனால் ஹேண்ட் பிரேக் பெண்டிங் இருக்குது, இது மேலே தூக்கினாப்புல இருக்குது.
ம்.
இது இப்போ எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கீர் போட்டதுக்கப்புறம் எடுக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட் கியர் இந்த பக்கம் வச்சு இங்கே பாருங்கள்.
ஃபஸ்ட்டு.
ஆ இல்லை இல்லை, செகண்ட் கிளாஸ் தானே இன்றைக்கி.
ம்.
நல்லா மேலே வைங்க கையை. இந்த பெருவிரல் இருக்குல்ல, இந்த பெருவிரலை வச்சு இந்த சைடு ஒரு பெருவிரல் இதை வச்சு இப்படி அழுத்தமாக கொடுத்துட்டு இந்த சைடு வந்ததுக்கப்புறம் மேலே எடுத்துட்டிங்கன்னா அது கண்டிப்பாக ஒன்று தான் போகும்.
ம். ம்.
சரிங்களா? இப்போ பெருவிரலை ரிலீஸ் பண்ணிவிட்டு கையை மேலே மாற்றிக்கோங்க. மாற்றிட்டீங்களா? ரோட்டை பாருங்கள். அடுத்ததாக ஒன்று பெண்டிங் இருக்குது. இது இதை புஷ் பண்ணுங்கள். பட்டனை புஷ் பண்ணிவிட்டு கீழே இறக்கி விட்டுட்டு திரும்ப கையை தூக்கி மேலே வச்சுருங்க.
ம்.
முடிஞ்சுதா? ரெண்டு வேலை முடிஞ்சுது. இப்போ அடுத்ததாக வேலை என்னது? கால் உள்ளே இருந்ததுனால நமக்கு வண்டி போகலை. இப்போ இந்த காலை வந்து என்ன பண்ணோம், நம்ம லைட்டாக மேல் பகுதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலது காலை அந்த பக்கம் லாஸ்ட்டில் ரெடியாக வச்சுக்கோங்க.
லைட்.
ஆ ஆனால் கொடுக்க வேணாம்.
ம்.
இந்த இடது காலை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட்டு இப்போ உதறதா காலு, அப்போ உதறதுன்னா வண்டி ரெடி ஆகிடும். ரெடி ஆச்சா? இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஹார்ன் அடிச்சுட்டு காலை மெதுவாக என்ன பண்ணுங்க, ஹார்ன் இங்கே இருக்குது, நல்லா அழுத்தமாக அப்படி அடிச்சுக்க வேண்டியதான்.
எங்கே இருக்கு சார் ஹாரன்? ம்.
ஓகேவா? இப்போ கிளச்சில் உள்ள காலை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கிடுங்க. போகிற வண்டிக்கு தூக்கி விட்டுடலாம்.
ம்.
ஃபுல்லாக தூக்கி விட்டுருங்க.
ம்.
தூக்கி விட்டுட்டு காலை வெளியில் வச்சுக்கோங்க. ஓகேவா?